மக்களே, இன்னைக்கு என் மாமியாரோட சேர்ந்து என் வீட்டுக்காரரை வந்து ஃப்ராங்க் வீடியோ ஃப்ராங்க் பண்ணி ஒரு வீடியோ எடுக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணோம். வீடியோ ஸ்டார்ட் பண்ணோம். நான் என்ன நினச்சி ஃப்ராங்க் வீடியோனா, நானும் என் மாமியாரும் அவர் வந்து வெளியே பசங்களோட வெளியே போயிருந்தார். அதை வச்சு அதை வச்சு அவர்கிட்ட கேள்வி கேட்டு நானும் என் மாமியாரும் சண்டை போட்டு என் வீட்டுக்காரை ஃப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். கடைசியில் நான் வீடியோ ஃப்ராங்க் பண்ண நினச்சது என் வீட்டுக்காரர். ஆனால் என்னோடய மாமியார் என் கூடயே சே என்னோடையே சேர்ந்துட்டு என்னையே ஃப்ராங்க் பண்ணிட்டாங்க. நான் வந்து அவரை நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு அவரை டென்ஷன் ஆக்கலாம், ஃப்ராங்க் வீடியோ அப்புறம் ஃப்ராங்க் பண்ணோம் அப்படி சொல்லலாம் அப்படின்னு நினச்சி வீடியோ எடுக்க ஆரம்பித்தா அவங்க மயனுக்கு சப்போர்ட் பண்ணி என்னையே ஃப்ராங்க் பண்ணிட்டாங்க. மக்களே, அந்த வீடியோ அதில் பாருங்கள். அது ஃப்ராங்க் வீடியோ மாதிரி இருக்காது, சரி இருந்தாலும் எடுத்ததை ஏன் வேஸ்ட் பண்ண வீடியோ அப்படின்னு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை மணிக்கு போகிறீங்க, எத்தனை மணிக்கு வர்றீங்க?
எஸ் சார்.
எத்தனை மணிக்கு போகிறீங்க, எத்தனை மணிக்கு வர்றீங்க?
மன்னிச்சுக்கோங்க, தெரியாம ஒரு தடவை இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காது. அது மாமா
அவன் எங்கேயோ போகிறேன், அவன் இப்போ பசங்களோட போகிறேன். அது எப்படி புரிஞ்சுக்கிறாம சண்டை போடுற நீ அவனை?
ஏன்டா டேய்
என்ன எப்போ போனார் வந்தாருன்னு கேட்கக்கூடாதா?
இப்போ போனான்னா இப்போ தானே போனேன் அவன்.
ஒரு கோட்ரு அடிச்சா எதுக்குடி கேக்குற நீ? என்னடி எதுக்குடி கேக்குற?
ஏய் ஏய், அதுக்காண்டி மருமகனை விட்டு கொடுக்க மாட்டேன், மயனையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்னடி
பரவாயில்லையே.
என்ன என்ன
எத்தனை மணிக்கு போனீங்க, எத்தனை மணிக்கு வரீங்க?
நீ
எத்தனை மணிக்கு போனா என்ன, எத்தனை மணிக்கு வந்தேன்?
என்ன எல்லாரும் எனக்கு
ஃபோன் அடிச்சாதே வருவீங்களா?
ஏன் அப்படி வரலன்னா என்ன?
எதுக்கு ஏன் வெளியே போறீங்க, எதுக்கு போறீங்க?
எதுக்கு போன் அடிச்ச? வெளியில போன
ஏய் ஏய்,
சோறு போட சொன்னீங்களே.
ஆம்பளை நான் எப்ப போட சொன்னேன்?
நீ என்ன நீ என்ன நீ கை நீட்டு கை நீட்டு வழக்க என்ன வழக்கா?
வெளியில போன ஆம்பளை
ரெண்டு பேருக்கு முதல்ல நான் விளையாட்டு கிடக்குறேன். என்னடா ஏன்டா?
வெளியில போன ஆம்பளை
நான் கோவமா தானே பேசுறேன், என்ன எதுக்கு சிரிப்பு வச்சுக்கிறீங்க, சிரிப்பு வராக்கிறீங்க?
போங்க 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 ரெண்டு பேரும்.
வெளியில போன ஆம்பளை என்ன வேலை வேணாலும் பார்த்துட்டு நீ என்ன எப்போ வரீங்க? நீ என்ன விடுமா
நீங்க எதுக்கு வெளியே போறீங்க, எதுக்கு வெளியே போறீங்க, எதுக்கு வெளியே போறீங்க, எதுக்கு வெளியே போறீங்க?
இல்லடா
விடுமா
அடிச்சு போட்டுறாதடா. நீ அடிச்சு போட்டுனாடா நான் பயந்து கிடக்குறேன்.
அடிச்சு போட்டு
உங்களாலதான் அவர் வெளியே போறாரு.
இல்லை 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 இல்லை, எங்களால் அப்படி போகக்கூடாதுல்ல.
நீங்க தான் அவர் எங்க போனாலும் நீங்க தானே சப்போர்ட் பண்றீங்க.
ஆம்பளை இளவட்டம்னா வெளியில போய்த்தானே ஆனு.
எதுக்கு போறாரு அவரு?
அது என்ன வெளியில போகாம எப்படி இருப்பேன்?
Start one two three start. அடிடா.
ஏ
பொண்டாட்டி பிள்ளை இருக்கையில எதுக்கு வெளியே போய் தர்றீங்க, சுத்தி தர்றீங்க?
ஏ ஓடி குந்தாணி.
இந்தானியா?
அவன் அப்படித்தான் போவேன். அவன் இளவட்ட பையன். கொஞ்ச நாள் பொறுமையா இரு. இன்னொரு பிள்ளைன்னு பிறக்கத்தான் போக மாட்டேன்.
யாரு நான் இளவட்டமாடா?
ஓ, இவர் வெளியே போகாம இருக்கிறக்கான்னு நான் ஏழு உள்ள பெத்துக்கிறவா?
ஏண்டா
ஆமா,
எதுக்கு எப்படி பெத்துக்கிறீங்க?
காக்கா இம்பட்டு காண ஆகி போனதுக்கு இம்பட்டு காண ஆகி போனதுக்கு ஒரு டீ கடைய டீ கடை வா.
ஒரு பிள்ளை தானே. ஏன்டா அப்படி இருக்கேன்? சும்மா இரா. உனக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன் எப்போ பார்த்தாலும்.
அதுக்கு தான் நான் உங்களை
என்ன
ஏய் பைத்தியங்களா வந்து சாப்பாடு விடுங்க.
திட்டுறேன்.
இல்லை.
சோறுலாம் கிடையாது, போங்க வீட்டை விட்டு வெளியே போங்க. நாங்கள் சண்டை போட்டுக்கிறப்போ நீங்கள் வாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு சுற்றிட்டு இருக்கீங்க. என்ன பண்ணுறீங்க?
டேய் ஆளுக்கு ஒரு போன் போடுமாங்க, ஆளுக்கு ரெண்டு போன் வச்சிருக்கீங்க.
வர ஒரு இதுங்களை வச்சு நான் பிராங்க் வீடியோ போடுறேன்.
அப்ப அந்த போனு,
ஏய்
அப்ப இந்த போனு
உங்களால தான் மச்சி அவர் அப்படி பண்றாரு. நீங்க ஏன் சப்போர்ட் பண்றீங்க?
தர்றேன்.
என்ன பண்ண, பத்து மாசம் வந்து பெத்துட்டனே, இவரை என்ன பண்ண சொல்ற? பெத்தபடியே விட்டு கொடுக்க முடியாதுல்ல நான்.
எந்த போனும் கிடையாது.
அதுக்காண்டி அவர் ஊர் சுத்திட்டு வருவாராங்க?
யாரு யாருக்கு போடி?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
அடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அப்பதான் என்ன பாத்திரம் விளக்கில கம்முட்டு அடிக்கிறீங்க. எதுக்கு அடிக்கிறீங்க?
ஏய் அடிக்காம பேசு, அடிக்காம பேசு.
எதுக்கு அடிக்கிறீங்க? வெளியே போகாதீங்கன்னு சொன்னா அடிப்பீங்களா?
நான் உனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு செஞ்சுட்டு இருக்கிறான்.
எப்படி சரி சத்தம் பத்தல இவங்களை எழுப்பி போச்சு.
ஏண்டா அக்காவை அடிக்கிறாரு, நீ தான் பாத்துக்கிட்டு இருக்க, நீ தம்பியாடா?
ஏய் அடே, இதோட நான் கடந்து திட்டு வாங்கி கிடக்குறேன்.
கட்டில உடைச்சிருக்காரு, கட்டில உடைச்சிருக்காரு.
ஏ ஒன்னால நான் திட்டு வாங்குறேன் அவர்கிட்ட.
எதுக்கு நீங்க வீட்டுல இருந்து வெளியே போறீங்க? எதுக்கு போறீங்க?
ஓடி ஏஷ்டம்
ஏய் உங்க இஷ்டம் என்ன, நீ போவாப்பா, உனக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணிருக்குல்ல.
ஓடி.
எதுக்கு போனீங்கன்னு கேட்டேன். இப்ப போனனால உங்களுக்கு என்ன நல்ல விஷயம் நடந்துச்சு?
சரி விடு விடு, ஒரு நாள் போயிட்டேன் விடு, என்ன பண்ண சொல்ற?
என்ன நல்ல விஷயம் நடக்கல? என்ன அப்ப வீட்டுக்கே என்ன முட்டை ஓட சொல்றியா?
போடுங்க, அப்படியாவது காசு வரட்டும்.
ஆய் அட இவங்க இருந்தா நீ போ, நீ போய் திட்டுன.
நான் frank வீடியோ பண்ண இவங்க என்ன பண்றாங்க?
ஏன் இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன். எதுக்கு
ஆளாளுக்குதே வைக்கிறான். நீ எந்த போன் வச்சிருந்த?
போ, போட்டா, போ.
இந்த போன் கிடையாது. நீ எந்த போன்?
இவங்களோட நான் frank வீடியோ பண்ணி.
ஒரு பிராந்திய பண்ணா ஏன்?
சும்மா அமைதியா கிடக்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.